நீதிமன்றங்கள் வரைக்கும் போய் மூட்டறுபட்ட மாடல் யாரு அப்படின்னு பார்த்தா அது நம்ம திராவிட மாடல் தான் ஒன்றா ரெண்டா பல விஷயங்கள் இருக்கு அதுல ரொம்ப முக்கியமான விஷயமாக இப்ப பரவலாக செய்திகள்ல அடிக்கடி நாம பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பாக்கலாம் முதல்ல ஈடி ரைடு எங்க டாஸ்மாக்ல டாஸ்மாக் ஊழல் பத்தி அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவு ஆயிரம் கோடிக்கும் மேல ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னாங்க இவர் எப்போது மாதிரி சொல்றாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம் கொஞ்ச நாள்லயே ஈடி ரைட்ல ரொம்ப தெல்ல தெளிவான பல விஷயங்களை சொன்னாங்க அதை எதிர்த்து நமக்கு முக்கியமா வருமானம் வர்றதே சாராய கடையில தான் டாஸ்மாக்ல தான் அதுலயும் போய் இவங்க கையை வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை நாடி ஈடி எல்லாம் ரைடு வரக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க இந்த திராவிட மாடல் அதற்கு உயர் நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க ஈடி அவர்களுடைய வேலையை தான் பாக்குறாங்க அதுக்கு இன்னும் ஊத்துள்ளீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க இது முதலடி இரண்டாவது ஓசி அமைச்சர் நம்மளெல்லாம் ஓசி ஓசினார்ல அவர் வாய எப்போதுமே ஆபாசமாக பேசக்கூடிய அவர் வைணவத்துக்கும் சைவத்துக்கும் ஒரு கேவலமான ஒரு கோடிட்டு காமிச்சார் அதை எல்லாருமே எதிர்த்தோம் ஆனா அவருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா காவல்துறை அந்த கம்ப்ளைண்டே எடுத்துக்கல காவலர்கள் அதாவது போலீஸ் ஸ்டேஷன்லதான் வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல என்ன மக்கள் முன்வாங்க வழக்கு தொடருங்க அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றமே அதற்கு அவருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து இருக்கிறார்கள் இது இரண்டாவது அடி மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா நம்ம பேமஸ் செந்தில் பாலாஜி ஐயா அமைச்சர் அவரு டாஸ்மாக் ஊழல்ல பண்ணதெல்லாம் நமக்கு தெரியும் ரொம்ப பிரபலமானவர் திராவிட மாடலா ரொம்ப ஹையஸ்ட் ஊழல் அப்படின்னு அவர் வந்த பிறகும் ஜெயிலுக்கு போய் வெளியில வந்த பிறகும் அமைச்சராக்கி அழகு பார்த்தது இந்த திராவிட மாடல் ஆனா உயர் என்ன சொல்லிட்டாங்க ஒண்ணு உயர் ஒண்ணு அமைச்சரா இருக்கணும் இல்ல ஜெயிலுக்குள்ள வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அதனால இருபத்தி எட்டாம் தேதி உங்களுடைய அமைச்சர் பதவியை நீங்கள் ராஜினாமா செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க நீதிமன்றம் அடுத்ததா நம்ம பேமஸ் துரைமுருகன் அவர்தான் ஆயர் ரூபா ஆயிரம் ரூபாய் நம்மளெல்லாம் ரொம்ப பெருமையா பேசினாருல்ல அந்த துரைமுருகன் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு சொத்து குறிப்பு வழக்குல ரெண்டாயிரத்தி இரண்டுல அஹ் கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டது அது ரெண்டாயிரத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அது ஒண்ணு இல்ல அப்படின்னு ஃப்ரீயா விட்டாங்க இப்ப திரும்பியும் கட்ட கட்ட சரியில்லைன்ற மாதிரி அந்த கேஸ திருப்பியும் உயர் நீதிமன்றம் ஓபன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இது மிகப்பெரிய அடி ஆக இவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் மூடிமறைக்கப்படும் நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க ஆட்சியே நம்மளோடது தமிழகமே நம்மளோடதுன்னு சொல்லி ஆடிட்டு இருந்திருக்கு உயர்நீதிமன்றம் நீதிமன்றங்கள் சரியான அடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க நீதிமன்றங்கள் வரைக்கும் போய் மூட்டறுபட்ட மாடல் யாரு அப்படின்னு பார்த்தா அது நம்ம திராவிட மாடல் தான் ஒன்றா ரெண்டா பல விஷயங்கள் இருக்கு அதுல ரொம்ப முக்கியமான விஷயமாக இப்ப பரவலாக செய்திகள்ல அடிக்கடி நாம பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பாக்கலாம் முதல்ல இடி ரைடு எங்க டாஸ்மாக்ல டாஸ்மாக் ஊழல் பத்தி அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவு ஆயிரம் கோடிக்கும் மேல ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னாங்க இவரைய எப்போது மாதிரி சொல்றாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம் கொஞ்ச நாள்லயே இடி ரைடுல ரொம்ப தெல்ல தெளிவான பல விஷயங்களை சொன்னாங்க அதை எதிர்த்து நமக்கு முக்கியமா வருமானம் வர்றதே சாராய கடையில தான் தான் அதுலயும் போய் இவங்க கையை வச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை நாடி இடிலாம் ரைடு வரக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க இந்த திராவிட மாடல் அதற்கு உயர் என்ன சொல்றாங்க இனி அவர்களுடைய வேலையை தான் பாக்குறாங்க அதுக்கு நீங்க ஓட்டுள்ள அப்படின்னு சொல்றாங்க இது முதலடி ரெண்டாவது ஓசி அமைச்சர் நம்மளெல்லாம் ஓசி ஓசினார்ல அவர் வாயை வச்சுட்டு சும்ம இல்லாம எப்போதுமே ஆபாசமாக பேசக்கூடிய அவர் வைணவத்துக்கும் சைவத்துக்கும் ஒரு கேவலமான ஒரு கோடிட்டு காமிச்சார் அதை எல்லாருமே எதிர்த்தோம் ஆனா அவருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா காவல்துறை அந்த கம்ப்ளைண்டே எடுத்துக்கல காவலர்கள் அதாவது போலீஸ் ஸ்டேஷன்லதான் வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல என்ன மக்கள் முன்வாங்க வழக்கு தொடருங்க அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றமே அதற்கு அவருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து இருக்கிறார்கள் இது இரண்டாவது அடி மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா நம்ம செந்தில் பாலாஜி ஐயா அமைச்சர் அவரு டாஸ்மாக் ஊழல்ல பண்ணதெல்லாம் நமக்கு தெரியும் ரொம்ப பிரபலமானவர் திராவிட மாடல ரொம்ப ஹையஸ்ட் ஊழல் அப்படின்னு அவ வந்த பிறகும் ஜெயிலுக்கு போய் வெளியில வந்த பிறகும் அமைச்சர் அழகு பார்த்தது இந்த திராவிட மாடல் ஆனா உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க ஒன்னு உயர் ஒண்ணு அமைச்சரா இருக்கணும் இல்ல ஜெயிலுக்குள்ள வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அதனால இருபத்தி எட்டாம் தேதி உங்களுடைய அமைச்சர் பதவியை நீங்கள் ராஜினாமா செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க நீதிமன்றம் அடுத்ததா நம்ம பேமஸ் துரைமுருகன் அவர்தான் ஆயர்வா ஆயர்வா நம்மளெல்லாம் ரொம்ப பெருமையா பேசினார்ல அந்த துரைமுருகன் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு சொத்து குவிப்பு வழக்குல ரெண்டாயிரத்தி இரண்டுல கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டது அது ரெண்டாயிரத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அது ஒண்ணு இல்லை அப்படின்னு ஃப்ரீயாக விட்டுட்டாங்க இப்ப திரும்பியும் கட்டத்துறைக்கு கட்ட சரியில்லைன்ற மாதிரி அந்த கேஸை திருப்பியும் உயர் நீதிமன்றம் ஓபன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இது மிகப்பெரிய அடி ஆக இவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் மறைக்கப்படும் நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க ஆட்சியே நம்மளோடது தமிழகமே நம்மளோடதுன்னு சொல்லி ஆடிட்டு இருந்ததுக்கு உயர்நீதிமன்றம் நீதிமன்றங்கள் சரியான அடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க